ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
But he said, Nay, lest while ye gather up the tares, ye root up also the wheat with them. Matthew 13:29.
అందుకతడు, వద్దు, గురుకులను పెరుకుచుండగా వాటితో కూడా ఒకవేళ గోధుమలను పెల్లగిద్దురు. మత్తయి సువార్త 13వ అధ్యాయం 29వ వాక్యం.
அதற்கு அவன், வேண்டாம், களைகளைப் பிடுங்கும் பொழுது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு காலம் மட்டும் வளர விடுங்கள். மத்தேயு 13:29. அன்பின் தேவ பிள்ளைகளே, தேவன் அநேக நேரத்திலே நமக்கு நேரம் கொடுப்பது எதற்கென்று நாம் தெரியாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். களைகளோடு கூட நம் வாழ்க்கை பிணைக்கப்பட்டு இருக்கிறதை நினைத்து சந்தோஷப்படுகின்றோம். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளத்தக்கதாக தேவன் நமக்கு தருணத்தை கொடுத்திருக்கிறார். காலம் சீக்கிரத்தில் வரப்போகின்றது. அறுப்புக்கு ஆயத்தமாய் தேவன் நின்று கொண்டிருக்கிறார். களைகளினாலே கோதுமைக்கு சேதம் வரக்கூடாது என்பதற்காக நேரத்தை கொடுக்கின்றார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து அவருக்கு ஏற்ற கோதுமை மணிகளாய் வளருவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.